திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ நமச்சிவாய வாழ்க. இந்த உலகத்துல ஆசை இல்லாதவங்க யாருமே இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வகையில ஆசைப்படுறாங்க. தன்னிலிருந்து மேம்பட்டு இருக்கிறவங்களை பார்த்து ஆசைப்படுறாங்க. சைக்கிள்ல போறவங்க பைக் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. பைக்ல போறவங்க கார் வாங்கணும்னு ஆசைப்படுறாங்க. கார்ல போறவங்க ஒரு டிரைவர் வச்சுட்டு நாம சும்மா உட்காந்து போகணும்னு ஆசைப்படுறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் அதுல இருந்து ஒவ்வொரு ஸ்டெப் மேல மேல ஆசை இருந்துகிட்டே இருக்கு. ஆசை இல்லாதவங்க யாருமே இல்லை. எங்களுடைய ஆசிரியர் பெருந்தகை ஈஸ்வரமூர்த்தி பிள்ளை அவர்களுக்கும் ஒரு ஆசை உண்டு. அந்த ஆசை என்னன்னா லௌகிக ஆசை இல்லை. அந்த ஆசையை அவரே கோமதி சதரத்ன மாலையிலே விரிவாக செல்லுகிறார். கோமதியை பார்த்து சொல்றார், கோமதி தொழ வேண்டும் உனை என்றும். எனக்கு பெரிய ஆசை கோமதி, உன்னை என்னைக்கு நான் கும்பிட்டுக்கிட்டே இருக்கணும். தூமலரு தூவி பாடி உன் முன் அழ வேண்டும். தேவார திருமுறையாதி நூல்களால் பாடி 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 உன் முன் அழ வேண்டும். உன் திருவடியிலே மலர் தூவி வழிபட வேண்டும். உன் அடியில் அடியற்ற மரமே போல் விழ வேண்டும். உன்னுடைய திருவடியில காத்தடிச்சு சாஞ்சு விழுற மரம் எப்படி விழுமோ அதே போல அடியற்ற மரமே போல் உன் திருவடியிலே விழ வேண்டும். இவை செய்து உன் விலங்கு அருளில் திளைத்து ஆடி அழ வேண்டும். உன்னுடைய திருவடியில விழுந்தா நீ சும்மா இருப்பியா? உன்னுடைய அருளை கொடுத்துட மாட்டியா? உன்னுடைய அருளை பெற்று அதிலே திளைத்து இன்பத்தை அனுபவித்து எழ வேண்டும் என்பதுவே எனக்காசை கோமதியே. எப்படிப்பட்ட ஆசை பார்த்தீங்களா? வேற எந்த ஆசையும் வேண்டாம் கோமதி, வேற எந்த பெரிய பயனும் எனக்கு தேவையில்லை கோமதி. உன்னுடைய திருவடியை வணங்குகின்ற இன்பம் ஒன்றே போதும். வீரபாகுதேவர் கேட்டார் இல்லையா? கோல நீடிய நிதிபதி வாழ்க்கையும் குறியேன், மேலே இந்திரன் வாழ்வை கனவிலும் வைக்கேன், மாலை என்பெரும் பதத்தையும் பொருளென மதியேன், சாலனின் பதத்து அன்பையே வேண்டுவன் தமியேன். ஆசிரிய பெருந்தகை அது போல கேட்கிறார். தொழ வேண்டும் உனை என்றும் தூமலர் தூய் பாடி உன் முன் அழ வேண்டும், உன் அடியில் அரியற்ற மரமே போல் விழ வேண்டும், இவை செய்து உன் விலங்கு அருளில் திளைத்தாடி எழ வேண்டும் என்பதுவே எனக்காசை கோமதியே. இந்த ஆசையை நம்முடைய மனத்திலே வளர்த்து அன்னை கோமதியின் திருவடியை வணங்கி நாமும் அருளில் திளைத்தாடி அன்பு வாழ்வு வருவோம். திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே ஹரஹர மகாதேவ நமச்சிவாய வாழ்க.